ஏழைகளுக்கு, சாமானிய விவசாயிகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு எது போனாலும் கிடைக்கக்கூடிய திட்டங்கள் வந்து அனைத்தும் அவங்களுக்கு போய் சேர்ந்தது. அது அதிமுக ஆட்சி, அம்மா ஆட்சி.
பெண்களுக்கு பாதுகாப்பு.
அம்மா வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குனாங்க ரவுடிசத்தை. இன்றைக்கி இவங்க தான் வளர்த்து விட்டாங்க, திமுக வளர்த்து விட்டுருக்காங்க. அப்படி இருக்கையில் பெண்கள் வந்து ரொம்ப சுதந்திரமாக இருந்தாங்க. பெண்களுக்கு உண்டான தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், இருசக்கர வாகனமாக இருக்கட்டும், வேலை வேலை இடத்துல அவங்களுக்கு உண்டான மரியாதையாக இருக்கட்டும், ஆஃபீஸுகளில் கவர்மெண்ட் ஜாப்பு வந்து நல்லா வந்து பப்ளிக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒரு ஆஃபீஸுக்கு போங்க, யாருமே அந்த சீட்டில் இருக்க மாட்டாங்க. கேட்டால் எனக்கு தெரியாது, பதிலே இருக்காது. அவங்கள பாருங்கள், அவங்கள பாருங்க, அவங்கள பார்க்கணும்னா அவங்க ஆள் இருக்க மாட்டாங்க. கேட்டால் இப்படி தாங்க எங்களை நாங்கள் என்னங்க செய்கிறது அப்படின்றாங்க. அவங்க கேட்டால் எங்களுக்கு பென்ஷன் வரல, எங்களுக்கு படி வரல, அது வரல அப்படி அவங்க அவங்களும் அரசு ஊழியர் வந்து இப்போ ரொம்ப மன வருத்தத்தில் உள்ளது அரசு ஊழியர் தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அதே அரசு ஊழியர் தான் இந்த அதிமுக அகற்றி விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டாந்தாங்க. இப்போ அதே அரசு ஊழியர் தான் எங்களுக்கு இவங்க வேண்டாம், எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு செஞ்சதை விட இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பாதகமாக தான் செய்கிறாங்கன்று இப்போ மக்களும் சரி, அரசு ஊழியரும் சரி, அதிகாரி ரொம்ப குமுறலாக தான் இருக்காங்க. யாரும் மக்கள் மனநிறைவாக வாழலை. இதுதான் வந்து அதிமுகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வித்தியாசம். நூற்றுக்குன்னா ஒரு அதாவது வந்து இன்றைக்கி அவங்களா ஆளை விட்டு சொல்லலாம், எவ்வளோலாம் சொல்லலாம், எண்பது தொண்ணூறுன்னு சொல்லலாம், ஐம்பதுக்கு ஐம்பது கூட இல்லை, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அவ இந்த மக்களை வந்து ஏமாற்றி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நாங்கள் அன்னிப்பா நான் ஆயிரம் சொன்னாங்க மகளிருக்கு. இதில் வந்து கிராமங்களில் ஒரு சாதாரண ஏழை எளிய கிராமங்களில் ஒரு பதினோரு வீடு பத்து வீடு தான் வருது, தொண்ணூறு வீட்டுக்கு வரல. என்னன்னு கேட்டால் நாங்கள் சரி செஞ்சுருவோம். நாலரை வருஷத்தில் செய்யாத அரசு இந்த ஆறு மாதத்தில் எப்படி செய்யும்? இதை வந்து மக்கள் பெண்கள் பூரா யோசிக்கணும். இலவச பயணம் கொடுத்துறாங்க, இலவச பயணம் கொடுத்துறாங்கன்னா இலவச பயணத்தை கொடுத்து எங்கே வச்சுருக்காங்க? டாஸ்மாக்கில் கொண்டு விட்டுருக்காங்க. டாஸ்மாக்லையும் பத்திரப்பதிவும் இல்லைன்னா அரசாங்கம் இன்றைக்கி ஓடாது, அந்த அளவுக்கு ஆகிருச்சு. முழுக்க முழுக்க டாஸ்மாக்னால தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு வருது.